என்னோட சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம captain vijaykanth அவர்கள் இறந்துட்டார். அவர் இறந்ததுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே மக்கள் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனாங்க. என்னதான் அவ்வளோ பேர் வந்து அஞ்சலி செலுத்தினாலும் ஒரே ஒருத்தர் மட்டும் வரலன்னு சொல்லி சோசியல் மீடியாலையும் ஊடகங்கள்லையும் போட்டு கிளி கிளி கிளின்னு கிழிச்சாங்க. அவர் வேறு யாரும் இல்லைங்க, நம்ம வைகை புயல் வடிவேலு தான். அவர் ஏன் எதுக்கு வரல, வந்திருந்தால் என்ன நடந்திருக்கும், அவர் வந்திருந்தால் இதெல்லாம் சொல்லி சமாளிச்சிருக்கலாமே அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது வடிவேலு அவர்களுக்கு எதிராக பதிவு போட்டவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் என்ன தான் மாமன்னன் படத்தில் நடித்தாலும் vijaykanth மாதிரி பெரிய மாமனிதன் ஆயிட முடியாது, அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு மனுஷனாக இருக்கணும். நீங்கள் விவேக் சார் இறந்தப்பவும் வரல, மயில்சாமி அண்ணன் இறந்தப்பவும் வரல, போண்டாமணி இற இறந்தப்பவும் வரல, அதுபோக இன்னும் அவர் கூட நடித்த காமெடி நடிகர்கள் நிறைய பேர் போன வருஷத்துலையும் சரி அதுக்கு முந்தின வருஷத்துலையும் சரி இறந்துருக்காங்க. அவங்க இறந்தப்பவும் வரல. முதல்ல நீங்கள் மனுஷனாக இருங்க. அதுபோக vijaykanth அவர்கள் வடிவேலுலாம் பீக்கில் இருந்த சமயம் சினிமா வந்து ரொம்ப சினிமா சங்கம் நடிகர் சங்கங்கிறது ரொம்ப கடனில் போயிடுச்சு. அப்போ வந்து ஊர் ஊருக்காக ச போய் நாடு நாட்டுக்காக போய் கலை நிகழ்ச்சி நடத்தி நடிகர் சங்க கடனை பூரா அடைச்சி நடிகர் சங்கத்தையே ஒரு பெரிய நிலைமைக்கு கொண்டு வந்தார். அப்பேற்பட்ட vijaykanth, அதாவது உங்கள் வாழ்க்கையிலேயே ஒளியேற்றி வச்ச vijaykanth அவர் இறந்துருக்காரு. அவர் இறந்ததுக்கு வரலின்னு சொல்லி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. பதிவு நிறையா பேருமே போட்டிருக்காங்க. அதை நிறைய பேர் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அவர் இவரை பார்த்து அவரோட மாமன்னன் பட வசன பாணியிலேயே ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. என்ன பழக்கண்ணே அது, என்ன பழக்கம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சில பேர் அவருக்கு ஆதரவாகவும் சில பதிவுகள் போட்டிருக்காங்க. அது என்னென்னா, மாமன்னன் படத்தில் நடித்தாலும் நான் மாமனிதன் ஆக முடியாது தான், இருந்தாலும் மானங்கிட்டு மண்டியிட முடியாது அப்படிங்கிற மாதிரி சில பேர் இவருக்கு ஆதரவாகவும் பதிவுகள் போட்டிருக்காங்க. அதை பல பேர் ஷேரும் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷன் அப்போ வடிவேலு அவர்கள் ஒரு கட்சிக்கு ஆதரவாக சில பிரச்சாரங்கள் மேற்கொண்டார். அதில் நம்ம captain vijaykanth அவர்களும் ரொம்பவுமே தரக்குறைவாக பேசினார். அப்படி தரக்குறைவாக பேசியும் அது எதுவுமே அவங்கள பாதிக்கலை. அந்த எலெக்ஷனில் மிகப்பெரிய வெற்றி பெற்று அதை பழிவாங்கும் விதமாக, அதாவது வடிவேலு பேசுனதுக்கு பழிவாங்கும் விதமாக vijaykanth அவர்களும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அம்மா அவர்களும் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே நடிகர் வடிவேலு அவர்களை நடிக்க முடியாமல் பண்ணாங்க. ஏன் அவர் முகத்தையே வெளியே காட்ட விடாமல் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது அவரோட குடும்பம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும், அவர் பொருளாதார ரீதியாக எவ்வளோ ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பார். இப்படி இவர் பத்து வருஷத்துக்கு மேலே கஷ்டத்தில் இருக்கும்போது இவர் சில பேர் இறந்தப்போ போக முடியலன்னு சொன்ன நடிகர்கள், அதாவது விவேக் சாரும் சரி, மயில்சாமி அண்ணனும் சரி, போண்டாமணியும் சரி, இதர காமெடி நடிகர்களும் சரி, இவரை வந்து இவருக்கு ஆதரவாக ஒரு குரல் கொடுக்கலையே, இவருக்கு ஆதரவாக பேசலையே, இவருக்காக வந்து நிற்கலையே அப்படின்னு சொல்லி அவங்க மேலே இவருக்கு நிறைய கோபமே இருந்திருக்கு. அதனால தான் இவங்களை யாரையுமே கண்டுக்கலை. இப்போ வந்த சில படங்கள்லையும் இவங்க இவங்களெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டாரு.
அப்படிங்கிற மாதிரி இவருக்கு ஆதரவாக பதிவும் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கும்போது கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே நடிக்காமல் இருந்தபோது எவ்வளோ பிரச்சனை சந்திச்சிருப்பான்னு அவனுக்கு மட்டும்தான் தெரியும். இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாருமே வரல, அதனால தான் அவங்க இறந்ததுக்கு யாருமே போகலிங்கிற மாதிரி சப்போர்ட் பண்ணி சில பதிவுகள் போடப்பட்டுச்சு. அதை நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போது இது மூலிமா நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, என்ன தான் அவங்க உங்களை நடிக்க விடாமல் பண்ணாலும், என்ன தான் இந்த நடிகர்கள் வந்து உங்களுக்கு ஆதரவாக நிற்காம போனாலும், இதுக்கெல்லாம் மூல காரணம் யார்? நீங்கள் தான். நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேச போனது தப்பே கிடையாது. நீங்கள் தரக்குறைவாக பேசுனது தான் தப்பு. முதல்ல ஒரு கட்சிக்கு நீங்கள் பிரச்சாரம் பண்ண போகிறீங்கன்னா அதை நான் சொல்லிக் கொடுக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் அந்த கட்சி செஞ்ச நல்லதை சொல்லி ஓட்டு கேட்கணும். மற்ற கட்சியில் இருக்கிறவனை கேலி பண்ணி கிண்டல் பண்ணி ஓட்டு கேட்கறதுல மிகப்பெரிய தப்பு. அதுவும் ரொம்ப தரக்குறைவாக பேசுனீங்க. அதுக்காகத்தான் இந்த தண்டனைன்னு மக்கள் எல்லாமே நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் உங்களோட காமெடியும் சரி, உங்களோட பாடி லாங்குவேஜும் சரி, நிறைய பேர் மிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் நானும் ஒருத்தன் தான். நீங்கள் பழையபடி நடிக்க வரணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. நீங்கள் இப்போ இறந்தப்ப மிஸ் பண்ணிட்டீங்க, அது வேறு விஷயம். நீங்கள் மட்டும் vijaykanth அவர்கள் இறந்ததுக்கு வராமல் பல பெரிய நடிகர்களும் வருங்க தான். ஆனால் அவங்க சில அறிக்கைகளும் சில வீடியோக்களும் எடுத்து அனுப்பி இந்த மாதிரி என்னால் வர முடியல மன்னிச்சுங்க அப்படிங்கிற மாதிரி பதிவு போட்டிருந்தாங்க. நீங்களும் அதே மாதிரி ஏதாவது அறிக்கையோ அல்லது வீடியோ பதிவோ எடுத்து போட்டு கொஞ்சம் ஏதாவது சொல்லியிருந்தீங்கன்னா உங்களை மக்கள் வந்து கொஞ்சமாவது மன்னிச்சிருக்கிறதுக்கும் அவங்க குடும்பங்கள் மன்னிச்சிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மன்னிப்புங்கிறது எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இது மூலிமா மீண்டும் நீங்கள் திரை பல திரைப்படங்கள் நடிக்கணும், மக்கள் பார்த்து ரசிக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் அதை சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ நான் இது மூலிமா என்ன சொல்ல வரேன்னா, இது வரைக்கும் நடந்ததெல்லாம் விட்டுருங்க. அவரோட நினைவிடம் அவரோட மண்டபத்துக்கு தான் கட்ட போகிறாங்க. அந்த இடத்துக்கு போய் நீங்கள் அஞ்சலி செலுத்தி ஒரு பதிவு போட்டிங்கன்னா கண்டிப்பாக மக்களிடையே உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ நீங்கள் நம்ம வைகைப்புயல் வடிவேல் வராமல் இருந்தது, அவர் இந்த மாதிரி பண்ணுறதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும், அவர் எப்பேற்பட்ட ஆள் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக்கை போட்டுட்ருங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் உந்துகோலாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.